சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்கள் பேர் என்ன பேர் சார்?
பழனிசாமி சார்.
பழனிசாமி சார் வந்து பார்த்தீங்கன்னா சித்தூர் கிராமத்தில் இருக்காரு.
சித்தூர். ஆமாங்க.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு நேர சமையல்காரு.
ஆமாம்.
உண்மையாக வந்து விவசாயத்தில் வந்து நல்லா சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க.
விவசாயம்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் இவரை தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க.
ஆமாம். ஆமாம் ஆமாம்.
இப்போ தென்னை மரம் எப்படி சார் வாங்குனீங்க?
வாங்கினேன், ஒரு மூணு வருஷத்தில் க நன்று வைக்கணும்னு சொல்லி சொன்னாங்க.
மூணு வருஷத்துல ஈல்டு வரணும்னு சொன்னாங்க.
ஈல்டு வேணும் அப்படின்னு சொன்னாங்க.
கன்று வாங்கினீங்க சார்.
தென்னை அதே மாதிரி மருந்து மருந்து கொடுத்தாங்க.
வச்சதுக்கப்புறம் எப்படி சார் அதே மாதிரி ஈல்டு வந்துருக்குங்களா?
நல்லா உரமெல்லாம் உரமெல்லாம் நான் போட்டேன்.
மருந்து உரமெல்லாம் கொடுத்தாங்க.
இந்த த வேப்ப எண்ணெயெல்லாம் ஊற்றினேன், இந்த வண்டு கடிக்காமல் செய்யாமல் அதெல்லாம் இருந்தது.
Okay sir. Okay sir.
அதனால இப்போ கன்று ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இப்போ பராமரிப்பு நல்லா உரம் போட்டோம், உப்பு போட்டோம், நல்லா தண்ணி க பாய்ச்சணும் செஞ்சோம்.
Okay sir. Okay sir.
இதெல்லாம் நல்லா இருக்குது. மருந்து வேறு கொடுத்தாங்க இடையில.
மொதல் மருந்து வாங்கி ஊற்றிருக்கிறீங்க. மொத்தம் இந்த இடத்துல எத்தனை தென்னை ஏக்கர் நட்டுருக்கீங்க?
ஆமாம், மருந்து இடையில ரெண்டு மூணு வருஷத்துக்கு ம மருந்து போட்டுக்கலாம்.
மூணு வருஷம் மருந்து போட்டிருக்கிறீங்க.
மூ மருந்து போட்டுக்கலாம். இப்போ தென்னங்கன்று வந்து இப்போ அது மூணு வருஷம் ஆகுது.
மூணு வருஷம் ஆகுது சார் உங்களுக்கு.
ஆ வருஷம் ஆச்சு. ஆ அதுங்காட்டி பாலை விட்டுச்சு. இந்த அப்புறம் இந்த தென்னங்கன்று இந்த கா காப்பு வந்துருச்சு.
பால் வருஷம். மொத்தம்.